யூடியூப்பில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற ரெசிபிஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ரெசிபிஸ் தான். என்னை மாதிரி சின்ன சின்ன யூடியூப் குக்கிங் சேனலுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு நினைக்கிறேன். கரெக்டுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ ரீசெண்டாக அப்லோடு பண்ணின VADACHATTI SORU, CHICKEN GHEE PODI, இது ரெண்டு ரெசிபியும் தான் நான் இன்றைக்கி லஞ்சுக்கு ரெடி பண்ணேன். அதை அப்படியே உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க எப்படின்னு பார்த்துடலாம். பெரிய ரெஸ்டாரண்ட்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம சில்லிக்கு எல்லாமே ஆல்ரெடி ரெடி பண்ணியிருப்பாங்க. நம்ம கம்மியான குவான்டிட்டியில் செய்கிறோம். அதனால் நான் பார்த்திங்கன்னா சில்லி சிக்கனுக்கு சில்லி பவுடர், தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன்னு என்னென்ன தேவையான பொருளை எல்லாமே போட்டு கலந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சாச்சு. இப்போ சில்லியே போட்டு வச்சுக்கலாம். செய்ய போகிற ரெண்டு டிஷ்ஷுக்குமே பார்த்திங்கன்னா இந்த சில்லி சிக்கன் ரொம்பவே முக்கியம். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு இதை செஞ்சு எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம டிஷ் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் VADACHATTI SORU செய்யறதுக்கு ஒரு மண் பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டாச்சு. ஒரு நாலு வரமிளகாய் அதையும் ரெண்டாக கிள்ளி போட்டுட்டேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு பொன்னி அரிசி சாதம் தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு சீரக சம்பா அரிசி, பாஸ்மதி ரைஸ் என்ன வேணாலும் போட்டுக்கலாம். இதுவே பார்த்திங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டாக தான் இருந்தது. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். இதுக்கு அடுத்ததாக செய்ய வேண்டிய ரெசிபியும் ஒன்று இருக்குது. சிக்கன் பிரட்டல் தான். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. மறுபடியும் கொஞ்சமாக நான் வந்து பெரிய வெங்காயம், உப்பு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி போட்டுட்டேன். இப்போ வந்து சிக்கனு பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை கிலோ சிக்கன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள் இதெல்லாம் வந்து தனியாக அரைச்சி போட்டுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே ஒரு போட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ அந்த சிக்கனில் பாதியை தான் வந்து நான் VADACHATTI சோறுக்காக இது கூடவே சேர்த்து வணக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து சீரகத்தூள், மிளகுத்தூள் மேலால் சேர்த்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா எண்ணெயெல்லாம் திரிஞ்சு சுண்டி வெண் நல்லா வேகணுங்க. இந்த மாதிரி நல்லா சிக்கனெல்லாம் நல்லா வெந்துருச்சு. சூப்பராக எண்ணெயெல்லாம் திரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். சிக்கனுமே நல்லா வெந்துருச்சு சாஃப்டாக. இப்போ நம்ம வந்து முதல்ல செஞ்சு வச்சிருந்த சாதம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே இந்த சிக்கனோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு நல்லா கிளறிக்கணும். நம்ம சிக்கன் கிரேவி மட்டும் தனியாக செஞ்சுட்டு தீந்த மேலே வடச்சட்டியில் இருக்கிற கிரேவி கூட சுடு சாதம் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா என்ன டேஸ்ட் வரும், அதுதாங்க அந்த VADACHATTI SORU. டேஸ்டெல்லாம் சும்மா செமையாக இருந்தது. இப்போ மல்லித்தழையை மேலால் தூவி இதுக்கப்புறம் மெயினான வந்து ஐட்டம் பார்த்திங்கன்னா சில்லி சிக்கன் தான். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி மேலால் சேர்த்துருங்க. அப்படியே ரெண்டே ரெண்டு திருப்பி திருப்பி மூடி வச்சிட்டோம்னா அந்த மண்பானை சூட்டுக்கு ஃபுல்லாக வந்து அந்த டேஸ்டெல்லாம் அப்படியே நல்லா இழுத்துக்கும். அப்புறம் சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரெண்டாவது டிஷ் பார்த்திங்கன்னா சிக்கன் கீ.
பொடி தான். அதுக்கும் நான் ஒரு மண் பாத்திரத்தில் நல்லெண்ணெய், ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், இதையும் நல்லா வதக்கிக்கிறேன். இதுக்குமே பார்த்திங்கன்னா நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கிட்டேன். அதுவும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, தக்காளி வெங்காயம் எல்லாமே கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே அரை கிலோ சிக்கனில் வந்து நான் எல்லாமே பொடியெல்லாம் போட்டு ஊற வச்சுருந்தேன். இப்போ அதே சிக்கனில் மீதி இருக்கிறத இந்த ரெசிபிக்காக சேர்த்துக்கிறேன். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா சுண்டி வரணும். சீரகத்தூள், குருமிளகுத்தூள் இப்போ சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த VADACHATTI சோறுக்கும் இந்த சிக்கன் கீ பொடிக்கும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. அது என்ன சிக்கன் கீ பொடிங்கிறத லாஸ்ட்டாக ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்குறோம்ல, அதுதான் முக்கியம். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா இதுவுமே பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் திரிஞ்சு வந்துருச்சு பார்த்திங்களா. இதுவுமே நல்லா வெந்துருச்சு. அடுத்த டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இதோட மெயின் ஐட்டங்கள் மூணு ஐட்டம் சேர்த்த போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், அதுக்கப்புறம் நம்ம சில்லி சிக்கன் போட்டு வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதில் ஒரு கப்பு பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை, மல்லித்தழையெல்லாம் தூவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் இட்லி பொடி, அதுதான் கீ பொடி சிக்கன், அப்படியே தூவி பரப்பரன்னு தூவி விட்டு இதை போட்டு நல்லா பெரட்டாமல் அப்படியே ரெண்டு ரெண்டு திருப்பு திருப்பி மூடி வச்சுருங்க. நெய், இட்லி பொடி, சில்லி மூணோட டேஸ்ட்டுமே கிரேவிக்குள்ளே இறங்கணும். அது வரையில் கொஞ்சம் வெயிட் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் எங்கள் ஊர் பொள்ளாச்சியோட சிக்னேச்சர் ரெசிபி தேங்காய் பால் ரசம் அப்படிங்கிறதே ரங்கராஜ் சாரோட ரெசிபிஸ் வீடியோஸ் பார்த்து தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படி நம்ம ஊருக்கார் நம்ம ஊர் ரெசிபியை செய்யும்போது நான் செய்யாமல் இருந்தால் எப்படி? எங்கள் ஊர் தேங்காய் பால் ரசத்தையும் ட்ரை பண்ணினேன் அன்றைக்கி, செம டேஸ்ட்டு. தேங்காய் பால் ரசத்துக்கு நான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு முதல் பால் இரண்டாம் பால்னு ரெண்டு கப்பில் எடுத்து வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா முதல் பால், இது பார்த்திங்கன்னா இரண்டாம் பால். தண்ணியெல்லாம் சேர்த்த போகிறதில்ல, ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் பால் தான். பாரம்பரிய உணவுகள் எது செஞ்சாலும் மண் சட்டியில் செய்யும்போது அதோட டேஸ்ட் இன்னுமே தூக்கி கொடுக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கா கைப்பிடி அளவுக்கு நறுக்குன சின்ன வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கிட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் இது கூட நான் கட் பண்ணி அதுவும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து தக்காளிங்கிற உருவமே தெரியாத அளவுக்கு நல்லா வதக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக புளி, அதுக்கப்புறம் சீரகம், குருமிளகு, வரமிளகாய், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் நுணுக்கி வச்சுருந்தேன். அதையும் இது கூடவே சேர்த்திட்டு இரண்டாம் பால் முதல்ல சேர்த்தி நல்லா கொதி வரணுங்க. நல்லா தக்காளி பால் எல்லாமே நல்லா கொதி வரணும்.
கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா கொதிச்ச மேலே முதல் பால் திக்காக எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். ரொம்ப கொதிக்க விடாமல் ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டோம்னா தேங்காய் பால் ரசம் ரெடி. அவ்வளோதாங்க. இன்றைக்கி மதிய லஞ்சுக்கு ரங்கராஜ் சாரோட ரெசிபி VADACHATTI SORU, CHICKEN GHEE PODI, எங்கள் ஊர் ஃபேமஸ் சிக்னேச்சர் தேங்காய் பால் ரசம், இதெல்லாம் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.